நம்முடைய பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐயனார் ஆலய மற்றும் பரிவார தெய்வங்களாக கூடிய வேப்பங்குளம் கிராமத்திலிருந்து அருள்பாவிக்கக்கூடிய ஐயனாருடைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி திருவிழா கடந்த மூன்று தினங்களாக, அதாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து யாகசாலை தொடங்கப்பட்டு நான்கு கால யாகசாலைகள் சிவாச்சாரிய பெருமக்கள் வேத மந்திரங்கள் எல்லாம் மாற்றி இன்றைய தினம் நான்காம் கால யாக பூஜைகள் மங்கள இசையோடு தொடங்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே நமது பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐயனார் ஆலய குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி திருவிழா நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஐயனாரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயல் வெளிக்காட்டுல அழகா இருப்பாங்க. ஐயனாருடைய ஆலயத்தினுடைய எதிர்ப்புறத்துல தீர்த்த குளம், அந்த தீர்த்த குளத்தோடு சேர்த்த இந்த ஆலயம். எந்த ஒரு ஆலயத்துல தீர்த்த குளம் அதனுடைய பார்வையில் இருக்கிறதோ அந்த தீர்த்தமானது புனிதமானது என்று ஆகமத்தில் உண்டு. அப்படிப்பட்ட அந்த தீர்த்த குளத்தோடு அமைந்திருக்கக்கூடிய வேப்பங்குளம் தமது பூர்ணகலா புஷ்கல ஐயனாருடைய ஆலய கும்பாபிஷேகம் மூன்று தினங்களாக யாகசாலையிலே சிவாச்சாரிய பெருமக்கள் வேத மந்திரங்கள் எல்லாம் ஆற்றி இன்றைய தினம் நான்காம் கால யாக வேள்விகள் காலையில் தொடங்கப்பட்டு எண்ணற்ற பக்தர்கள் வந்து வழிபாடு செய்து மிக சிறப்பான முறையில இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நிறைவடைந்து கருட பகவானுடைய ஆசீர்வாதத்தோடும் அருளரே ஆ முத்துக்குமார சுவாமிகளுடைய நேர்முக வர்ணனையோடும் சிறப்பான முறையிலே மூன்று நான்கு காலங்களாக வர்ணனை சொற்பொழிவு செய்யப்பட்டு சிறந்த முறையிலே திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடந்து முடிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நமது வேப்பங்குளம் கிராமத்தார்கள் சிறந்த முறையிலே திருப்பணிகள் செய்யப்பட்டு அற்புதமான முறையிலே அறுசுவை கூடிய அன்னதானங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு.
வேப்பங்குளம் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் வந்து வேண்டியவருக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து ஊர் மக்களை பாதுகாக்கிற காவல் தெய்வமான்னு அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்கிற ஐயனாருக்கு இன்னைக்கு சிறப்பாக கும்பாபிஷேக அபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தருணத்தில் எல்லா மக்களும் சுபிட்சமாகவும் நல்லது நடந்தும் ஊரில் எல்லா விவசாயம் செழித்து வழங்க ஐயனார் அருள் புரிஞ்சு எல்லாரையும் வாழ வைக்கணும்னு இந்த தெய்வத்தை மனமாற வணங்கி வேப்பங்குளம் கிராமவாசிகள் சார்பாக எல்லாரும் ஐயனார் தரிசனம் பெற அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த ஐயனாரோட சிறப்பு என்னன்னா,
இது இவர் வந்து தம்பதி சகிதமா புஷ்பகலாம்பிகையோட அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது பல வருஷ காலமாக சிறப்பாக செ- செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பழைய கோயிலை நிர்மாணித்து இப்போ புதுசாக எல்லாம் புது வடிவம் பெற்று பக்தர்களுக்கு சிறப்பான அருளை வழங்கிக்கிட்டு இருக்காரு ஐயனார்.
நம்ம ரூட்டு சொல்லுங்கண்ணா. பட்ட இது தஞ்சாவூர் மாவட்டத்தில்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்திலிருந்து பட்டுக்கோட்டை டு மதுக்கூர் வழி வேப்பங்குளம் வேப்பங்குளம் கிராமம் மதுக்கூர் வழி
வேப்பங்குளம் கிராமம். ஐயனார் சுவாமி.
ஐயனார் புஷ்பகலாம்பிகை ஐயனார் சிறப்பாக வேப்பங்குளம் கிழக்கு பார்த்து மிக விமர்சையாக எழுந்தருளி இருக்கிறார். ஐயனாரே நமக.
ஐயனார் ஐயன் ஆனார் அப்படின்னா கிராம காவல் தெய்வமா அனைத்து கிராமங்களிலும் வழிபடுறோம். இது வந்து ஒரு காலத்தில் மனித உருவில் மக்களை காவந்து பண்ண வந்து தெய்வமாக வழிபட்டு, அதுபோல் கிராம மக்களை காவந்து பண்ணணும், இயற்கை வளத்தை காவந்து பண்ணணும். அதுக்காக இந்த கும்பாபிஷேகம் செய்து அதை வழிபடுறாங்க.
எங்கள் வேப்பங்குளம் கிராமத்தில் பத்தொம்போது கரை சார்பாக பத்தொம்போது நாட்டாமை இருந்து மிக சிறப்பாக கோயிலை கட்டி ஐயனார் கோயிலுக்கு நிறைய நன்கொடை வந்து வசூல் பண்ணி கிராம மக்கள் சார்பாக சிறப்பாக இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இதோட வரலாறு வந்து ரொம்ப ஐதீகமானது. இதோட தன்மை வந்து நாங்கள் வந்து நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நல்ல பனைமரம், இந்த பனைமரம் மட்டையை வெட்டினா கூட அவங்களுக்கு ஒரு சோதனை காமிச்சு அப்படி ஒரு அமைப்பாக இருந்த இடம். இப்போ அதே மாதிரி நாங்களும் இளைஞர்கள் சிறப்பாக பண்ணி ரொம்ப நல்லா வச்சிருக்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
வீரசுப்ரமணியன், முன்னாள் பிரசிடண்ட், ஊராட்சி மன்ற.
என் பேர் கணேசன்.
இந்த பனைமரத்து சிறப்பை பற்றி சொல்லுங்கண்ணா.
பனைமரம் முதல்ல
அதாவது இந்த இந்த சாமி வந்து எங்க ஊருக்கான காவல் தெய்வம்.
இல்லை, இங்க வாடா, நீ தான் நேரி வா.
இது இது எங்க ஊரோட எல்லையில இருக்கு. இது ரொம்ப நாளா கும்பாபிஷேகம் பண்ணாம வச்சிருந்தோம்.
இந்த இந்த கோயிலை பத்தி சொல்லு. என்னது நியூஸ்க்கு டிவியில போறதுக்கு கோயில் வரலாறு கேட்கிறாரு, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லு.
இப்ப கும்பாபிஷேகம் பண்ணி குடமுழுக்கு செஞ்சிருக்கோம். அது வந்து இந்த சாமி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாம இருக்கு. இந்த ஊருக்குள்ள திருடர்கள் நடமாட்டமா ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்காக நாங்க வருஷம் வருஷம் இங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் இந்த கும்பாபிஷேகம் ஊர் மக்கள் சார்பாக பத்தொன்பது கரைகளின் நாட்டாமைகள் வந்து சேர்ந்து இதை வந்து இந்த கும்பாபிஷேகம் இன்னைக்கு மிக சிறப்பாக நடந்து இருக்கு.
முதல்ல ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு பண்ணோம். பதினொன்னு தானே? பத்தா பதினொன்னு பதினொன்னு
எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் அரு மக்கள் கூட்டம் வந்து வெள்ளம் வெள்ளமா வந்து இருக்காங்க.
ஞாபகம் இருக்கா?
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு.
என் பேர் மதியழகன், வேப்பங்குளம். இந்த ஐயனார் ஸ்தலம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு தலைமுறையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அன்னதானம் நடைபெறும்.
எனக்கெல்லாம் தெரியாது.
அன்னதானத்திலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அறிவிக்கப்படுகிறார்கள்.
எங்கள் முன்னோர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட கோயில். இப்போ எனக்கு தெரிஞ்சு இது வந்து மூணாவது கும்பாபிஷேகம். இப்போ நடக்கிற கும்பாபிஷேகம் மூணாவது கும்பாபிஷேகம்.
தானத்திலே சிறந்ததான் அன்னதானம்.
பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் வந்து வழி வழியாக வழிபட்டு இருந்தாங்க. அதை பின்பற்றி நாங்களும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஊருக்கு எல்லை தெய்வம், அதாவது காவல் தெய்வம்.
மண்கலசம் வெண்கலசம் முடிஞ்சிருச்சு.
குழந்தை தெய்வம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எந்த விதமான இது இல்லாம ஒரு பாதுகாப்பா இங்க உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் இருக்க ப- கிராம காவல் காத்துப்பாங்க.
மண்கலசம் வந்திருக்கு, வந்து வாங்கிக்கிறீங்க. நூறு ரூபா மண்கலசம் வந்து யாகசாலை இருக்கு, அதை வந்து வாங்கிக்கிறீங்க.
களத்துல நெல் இருக்கிற பொழுது முதல்ல நெல் அதுக்கு எடுத்து வச்சுட்டு தான் மூட்டை மூடுவாங்க.
யாகசாலையிலே பூஜைக்கு வைக்கப்பட்ட மண்கலசம் புனித தீர்த்தம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறீங்க.
இது தொன்று தொட்டு நடக்கிற பழ- நடக்கிற பழக்கம். ஆமா.
அறுசுவை கூடிய அன்னதானங்கள் நடைபெறுகிறது.
வர்றாரா?